அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு உச்ச சுக்கிரனின் உஜால் குஜால் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்கிறேன், உச்ச சுக்கிரனின் உஜால் அண்டு குஜால் ஆரம்பம். சார் இது என்ன மொழி சார், இது தமிழா? அது அதுக்கு என்ன அர்த்தம்? உஜால் குஜால்னு ஏதோ இஷ்டத்துக்கு சொல்கிறீங்க. ஆமாம், கலோக்கியலாக சொல்கிறப்ப தான் உங்களுக்கு புரியும். உஜால் அப்படிங்கிறப்ப இனம் புரியாத ஒரு உற்சாகம், என்ன காரணம்னே தெரியல, ஒரு எந்தூசியாஸ்டிக்காக இருக்கேன், ஒரு உற்சாகமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வரும். அதனால தான் உஜால்ங்கிற. அண்டு குஜால்னாக்கா அப்படியே ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி. அதை அது பிஃபோர் எஃபெக்ட். நீங்கள் ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது உற்சாகம். அது இருந்தால் தான் அந்த காரியத்தில் தீவிரமாக ஈடுபடுவீங்க. அதோட ரிசல்ட் வந்து குஜால், சந்தோஷம், திருப்தி, நிறைவு, நிம்மதி, ஆ சாதிச்சிட்டோம்ப்பா அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். அதை தான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுக்கிரன் அப்படின்னாலே அது க அழகு, கவர்ச்சி, களத்திர காரகன், that is opposite sex. Opposite செக்ஸ்னாலே ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு உற்சாகம், ஒரு வைப்ரேஷன் ஏற்படும். அதுதான் ஓஷோ சொல்லுவார், மெடிடேஷனில் கடவுளை நினச்சி பக்தி பக்தி கர்ம அண்ட் ஞான மார்க்கமாக நீங்கள் தியானத்தில் என்ன இதை ஈடுபடுறீங்களோ அது தாம்பத்தியத்தில் முறையான வகையில் ஒரு அன்போடு தாம்பத்தியத்தில் ஈடுபடுறப்ப அது கிடைக்கும் அப்படிம்பாங்க. அந்த ஒரு மெடிடேட்டிவ் அந்த அந்த ஒரு அந்த ஒரு போதம், அந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது அந்த சுக்கிரன்கிறது அதுதான் களத்திரக்காரகன்னா அழகு, கவர்ச்சிங்கிறது அங்கே இருக்கும் மெயினாக. வேற என்ன அந்த சுக்கிரனுக்கு சொல்லணும்னா சுகம், கம்ஃபர்ட் லைஃப் அண்டு வண்டி வாகனங்கள். சுகமாக போகிறதுனாலே வண்டி வாகனம், சைக்கிளில் போகிறது, டூ வீலரில் போகிறது, காரில் போகிறது வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? கார்னாலே அதில் இன்னும் கொஞ்சம் சொகுசு, சொகுசு கார், ரொம்ப மோஸ்ட் அந்த கம்ஃபர்ட்டாக அப்படியே ஃபீல் பண்ணக்கூடிய அந்த மாதிரி. இது எல்லாத்துக்கும் அந்த சுக்கிரன் தான் காரகம். அவன் இப்போ காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாவது ராசியில உச்சமாகறான். பன்னிரெண்டு அப்படின்னாலே மோட்சம்.
மோட்சம் அப்படின்னாலே எல்லா வகையிலையும் திருப்தி. எனக்கு இந்த உலக வாழ்க்கை போதும், நிம்மதி, கடவுளுக்கு நன்றின்னு போகக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து உச்சம். எல்லோருக்குமே இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கும் அவங்கவுங்க கர்மாவுக்கு ஏற்றபடி இந்த உச்ச சுக்கிரன் அப்படி ஒரு திருப்தியை, சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா உச்சம் பெற்ற கோள் அப்படி நல்லா பண்ணும். என்ன முறைய முறையா அனுபவிக்கிறீங்களா சந்தோஷத்தை, சுகத்தை? முறையற்ற வகையில சந்திக்க சந்தோஷத்தை, சுகத்தை அனுபவிக்க போறீங்களா? அது அந்த ராசியோட தன்மை, அந்த உங்க ராசி அதிபதி லக்னாதிபதிக்கு அந்த சுக்கிரன் நல்லவரா கெட்டவராங்கிறத பொறுத்தெல்லாம் கொஞ்சம் மாறுபடும். பட் உச்ச சுக்கிரன் ஆல்மோஸ்ட் எல்லோருக்குமே, ஏன்னா காலப்புருஷத்தோடு பன்னெண்டு பன்னிரெண்டாம் ராசிங்கிறதால அதில் வர்றதால கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒரு திருப்தி, சந்தோஷத்தை, முக்தியை கொடுப்பார். அந்த ஒரு தன்மை இருக்கும். இது பொதுவுலேயே இந்த இப்போ வீடு வாங்குறவங்க, அது சுக்கிரன் வந்து வீடு கம்ஃபர்ட் இதுக்கும் நல்ல அப்பார்ட்மெண்ட்ஸு, பெரிய ஆளுங்க பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸை கட்டி வாடகைக்கு விடுற மாதிரி, சொகுசாக வாடகை வர்றதை வச்சுட்டு சுகமாக வாழ்கிற மாதிரி, இல்லை பெரிய லாங்கிங்கில் வீடு வாங்கணும்னு இருக்கிறவங்க வீடு வாங்கிறது, இல்லை பெரிய மெயின் பிளேஸில் மெயின் அந்த கேட்டட் கம்யூனிட்டிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இடத்துல எனக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு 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 ஃப்ளாட் ஒன்று வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் கைகூடும். அவன் ஃபேவரபுளாக இருக்கான், இப்போ நல்ல தசாபுத்தி போகுதுன்னாக்கா அந்த இதை நீங்கள் அடைவீங்க. இந்த இதில் இது கொஞ்சம் நம்ம அந்த இதில் பார்த்துக்கணும். இந்த சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிறார் அப்படின்னாலும் அது வக்ரம் பெறப்ப உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோவை யாரும் தவிர்க்கக்கூடாது. ஏன்னா டைரக்டாக அந்த ராசிக்கு அதை ஒரு அதை நான் பல ஒரு சில வீடியோலையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் அது மாதிரி டைமிங்கை போடாதீங்க. போட்டிங்கன்னா அந்த இன்ட்ரோடக்ஷனை பார்த்துட்டு போனாதான் நான் அடுத்து அந்த ராசிக்கு சொல்லக்கூடியது ஒரு உங்களுக்கு புரிதல் ஏற்படும். இப்போ உச்ச வக்ரம் அப்படிங்கிறப்ப இது நீச்ச பலனை கொடுக்கும்ன்றிருக்கேன். இப்படி அப்படி பலன்கள் நான் சொல்கிறப்ப அந்த அந்த உச்ச வக்ரமாக இருக்கிறப்ப நீச்ச பலனாக கெட்ட பலன்களாக நடக்கும், நினச்சதுக்கு மாறாக நடக்கும். அதை அதை கவனிக்கணும். எந்த பீரியடுலேருந்து எந்த பீரியடு அதை மாதிரி இருக்கும், மீண்டும் எப்போ அது நேர்கதியில் பயணிக்கிறார், இந்த வக்ர நிவர்த்தி ஆகிறார், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த டைமிங்கில் சரி பண்ண முடியும். நீங்கள் பர்டிகுலராக அந்த ராசியில் போய் பார்த்தீங்கன்னா குழம்புவீங்க, என்ன இப்படி சொல்கிறாரு, அப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டாக நெகட்டிவாக சொல்கிறாரு அப்படின்னு குழம்புவீங்க. உங்கள் உங்கள் லைஃப்பை வழி நடத்துறதுக்கு ஒரு ஸ்ரத்தையோடு பார்க்கணும்.
என்ன எல்லாத்தையும் பார்க்க போகிறதில்ல, அந்த இன்ட்ரடக்ஷனை பார்த்துட்டு அடுத்து இழுத்து விட்டா ரெண்டு இதில் நீங்கள் அந்த பர்டிகுலர் ராசியை பிடிச்சிருவீங்க. எல்லாத்துக்கும் ஈவனாக தான் டைமிங் கொடுப்பேன் ஒவ்வொரு ராசிக்கும், அதை பார்த்துக்கணும். இப்போ இந்த சுக்கிரன் உச்ச சுக்கிரனாவே இல்லை, அங்கே மாற்றம். உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்குன்ருக்கேன். எப்போ அப்படின்னு பார்ப்போம்னா இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நேர்கதியில் பயணிக்கிறார் உச்ச சுக்கிரனாக. அப்படி அபரிமிதமான நன்மைகளையோ இல்லை சில ராசிகளுக்கு கெட்டதையும் கொடுப்பார். அந்த தன்மை உங்களுக்கு இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த். ஏன்னா இருபத்தி ஒன்பது ஒன்றுன்னா அந்த பிப்ரவரி மாதம் ஃபுல்லாக இருக்கார். அடுத்து மார்ச்சில் ரெண்டு தேதி வரைக்கும் அந்த ஒரு ஒன் மந்த் நேர்கதியில் பயணிக்கிறப்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது மூணு மூணு இருபத்தஞ்சி வக்ரம் பெறார். மூ வக்ரகதியிலேயே பயணிப்பார். எது வரைக்கும் அப்படின்னா மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். இந்த உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். நான் சொன்னதுக்கு மாறாக பலன்கள் நடக்கும். உங்களுக்கும் நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கும். இப்படி வந்துடும், இப்படி முடிச்சிடலான்னு நினைப்பீங்க, இப்ப சிக்கலாகும். அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ், என்ன ஒரு மாதம் பத்து நாள் பன்னெண்டு நாள் அப்படி இருக்கும். அந்த டைம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மூணு மூணு இருபத்தஞ்சு முதல் பதிமூணு நாலு இருபத்தஞ்சு வரைக்கும் நீச்ச பலனை கொடுப்பார். ஒத்து வராமல் சிக்கல்கள் வரும். அடுத்து பதிமூணு நாலு இருபத்தஞ்சுக்கு அடுத்தது வக்ர நிவர்த்தி ஆயிட்டு பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீண்டும் நேர்கதியில் பயணிக்கிறார். திரும்ப அந்த பலன்கள் பாசிட்டிவாக நடக்கும். அந்த வக்ர பெற போண்டி கவனமாக இருக்கணும். அது நீச்ச பலனை கொடுக்கும். பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் திரும்ப நேர்கதியில் பயணிக்கிறப்ப நான் சொல்லக்கூடிய பலன்கள் அந்த பாசிட்டிவான இது நடக்கும். நினச்சது போலயே அனுபவிக்க முடியும். இதை இதை கவனத்தில் வச்சுட்டா தான் நல்லது. இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அந்த சுக்கிரன் நல்லவனா கெட்டவனாங்கிறத பொறுத்து என்னென்ன மாதிரி நன்மைகள் கொடுப்பாருன்னு பார்ப்போம். இப்போது ரிஷப லக்னம் அண்ட் ரிஷப ராசி அன்புள்ளங்களுக்கு அந்த உச்ச சுக்கிரன் இந்த என்ன மாதிரி உஜால் குஜாலை ஏற்படுத்த போறார், அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது முறையான முறையற்ற குதூகலம் வரும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தல் கொடுக்குறேன். முறையான முறையற்ற குதூகலம் வரும். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா முறையான வகையில், இதே கெட்ட தசாபுத்தி அப்படின்னாக்கா முறையற்ற வகையில் குதூகலத்தை அனுபவிக்கிற மாதிரி வரும். அது ஜாக்கிரதை. ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசிக்கு அதிபதியே சுக்கிரன் தான். அவன் பதினோராம் இடத்துல உச்சமாகறான். மூணு ஏழு பதினொன்னுங்கிறது காமிய பாவகங்கள், காம பாவகங்கள். அதுல பதினொன்னுங்கிறது மிக சிறப்பு, பேராசையோட செயல்பட வைக்கும். அந்த பதினோராம் இடத்துல வந்து சுக்கிரன் உச்சம், கூட யார் இருக்கா?
மறைமுகமாக வேலை செய்யக்கூடிய ஒரு தீவிரவாதி இருக்கான் ராகு. ஸோ ராகு சுக்கிரன் சேர்றப்ப டேஞ்சர் தான். பொதுவுலேயே சொல்லுவேன், ராகு திசையில சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில ராகு புத்தி வரக்கூடிய ஆளுங்க எதிர்பாலினத்தை மாட்டிக்குவாங்க, சிக்கலாயிடும். சின்ன பசங்களா இருந்தா ஏதாவது ஒரு பொண்ணை அழைச்சிட்டு ஓடிடுவான். இதே பொம்பளை பிள்ளைக்கு அது மாதிரி இருக்குது, ராகு திசையில் சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில் ராகு புத்தி அப்படின்னா அது பண நகையை எடுத்துட்டு எவனையாவது இழுத்துட்டு ஓடிடும். இந்த மாதிரிலாம் வரும். ஜாக்கிரதை. நான் ஏதோ இப்படி சொல்கிறேங்காதீங்க. இது நீங்கள் அது மாதிரி இருக்குன்னா கவனமாக இருக்கணும். உங்கள் பிள்ளைங்களுக்கு இது மாதிரி இருக்குது, பையனுக்கு இருக்குது, பொண்ணுக்கு இருக்குது அப்படின்னா அதை அது பார்த்துக்கணும். ஸோ இது அஸ்ட்ரோ மைண்ட் தெரபியோட நோக்கமே அதுதான். என்னது இப்படி கெட்டதை சொல்கிறாரு, சாபம், பயம், சாபம் விடுற மாதிரி பயமுறுத்துகிற மாதிரி சொல்கிறாருலாம் நினைக்க வேணாம். எச்சரிக்கை அதை வச்சுக்கணும். ஏன்னா இப்போ ராகுவோட இணைவது அப்படி இருக்குது. அதில் தலைப்புலேயே சொல்லியிருக்கார், ரிஷபன்னாலே சுக்கிரன்னாலே நீங்கள் சுகவாசி தான். அழகு கவர்ச்சியில் மயங்கக்கூடியவர்கள், அன்பு பாசக்கார ஆளுக, தேடுதல் வேட்கை உள்ளவர்கள். நான் பெரிய ஆளு, நான் அழகானவன், கவர்ச்சியானவன், சிறந்தவன்னுங்கிற ஒரு அதை எல்லாத்துலேயும் பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். நம்பர் ஒன் அப்படிங்கிற எண்ணம்லாம் வரும். ஸோ அந்த நட்சத்திரத்தை பொறுத்து, ஏன்னா அதில் வந்து சூரியனுடைய நட்சத்திரம் இருக்குது, அண்டு சந்திரனுடைய நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம். சூரிய நட்சத்திரம் இருக்கிற அந்த கார்த்திகையெல்லாம் நான் ஒரு பெரிய ஆளுன்னு தான் நினைக்கும். கவர்ச்சியான ஆள், நான் அவ்வளோ அவ்வளோ பெரிய ஆள், யாரையும் மயக்கிடுவேன் அப்படின்னு வரும். சந்திரன் இருக்கிறது அன்பாலேயே, அன்பு பாசத்திலேயே கவர் பண்ணிடுவேன்னு ஒரு இனம் புரியாத மற்ற மற்ற ஆன்மாக்களை கவரக்கூடிய சக்தி இருக்கும். மனசுக்காரகன் அங்கே உச்சமாவார். அண்டு செவ்வாய் இருக்கிறப்ப பயங்கர தேடுதல் வேட்கை, அதையும் இதையும் கற்றுக்கிறது, அதற்கு அலையிறது அப்படி இருக்கும். நிறைய படிக்கிறது அப்படிலாம் இருக்கும். ஸோ இந்த ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு சுக்கிரன் யார் அப்படின்னா ஆறாம் இடத்ததிபதியாகவும் வரான். பதினோராம் இடத்துல உச்சமாகறப்ப நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. முறையான வகையில் என்ஜாய் பண்ணீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க. இல்லாட்டி பகை, கடன், விரோதம், பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். நான் அதுக்கு தான் இன்ட்ரோடக்ஷன்லேயும் சொல்லியிருக்கேன். இந்த பர்டிகுலர் பீரியடு, அதாவது நான் அந்த வக்ர, அதாவது சுக்கிரன் வக்ரமாகிற பீரியடை சொல்லியிருப்பேன். அந்த இன்ட்ரோடக்ஷனில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பீரியடு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா உங்க நீச்ச பலனை கொடுப்பார். உங்கள் லக்னாதிபதி நீச்சமாகிற மாதிரி தெரியாமல் பண்ணிவிட்டு அவமரியாதை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த சுக்கிரன் உச்சமாகறப்ப இருபத்தி ஒன்பது ஒன்று இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டு மூணு இருபத்தஞ்சு வரைக்கும் கூத்தாடிடுவீங்க, குதூகலம் படுத்திக்குவீங்க. உங்களை என்ன என்ன வாய்ப்பு கிடைக்குதோ அனுபவிச்சிருவீங்க, என்ஜாய் பண்ணிடுவீங்க. பட் அந்த ஒன் மந்த்து அடுத்த மூணு மூணு இருபத்தஞ்சு முதல் பதிமூணு நாலு இருபத்தஞ்சு வரைக்கும் நீச்ச பலனை கொடுக்கறதால அதோட விளைவுகளை இம்மீடியட்டாக சந்திக்கிற மாதிரி இருக்கும்.
இருந்தாலும் பட்டாலும் திருந்தாத சில ஜென்மங்கள் இருக்கிற மாதிரி பதிமூணு நாலு இருபத்தஞ்சுக்கு அப்புறம் திரும்ப நேர்கதியில் போகிறப்ப திரும்ப மனசு இதாகும். அதுதான் அந்த அழகு கவர்ச்சியில் மயங்காதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அதனால தான் அந்த களத்திரக்காரகன்னா ஆப்போசிட் செக்ஸை ரெப்ரசன்ட் பண்ணணுன்னு இருக்கேன். நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவனே ஆறாம் இடத்ததிபதியாக வரான். நீங்கள் செய்யக்கூடிய காரியம் முறையற்ற வகையில் இருந்துச்சுன்னா பின்விளைவுகள் வரும், உடல் உபாதைகள், பிரச்சனைகள் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். என்னதான் இருந்தாலும் உங்களை பார்த்து தான் கீழே உள்ளவங்களாம் உங்கள் பிள்ளைங்க என்ன நினைக்கும், நீங்கள் இப்போ முறையற்ற வகையில் வித்தியாசமாக பண்ணிட்டாக்கா சிக்கல் ஏற்படும், அதிர்ஷ்ட இழப்பு வரும். கடவுளை இவன் ஒழுங்கற்ற கடவுளே உங்களை மதிக்க மாட்டார். ஒரு நம்ம மனசு கொடுத்துருக்கிறதே என்ன அனலைஸ் பண்ணிட்டு செய்கிறது. மிருகங்கள் போல, மிருகங்கள் தான் அப்படி பண்ணிட்டு இருக்கோம். இந்த ரீப்ரொடக்டிவ் ஒர்க்கெல்லாம் இந்த ஆப்போசிட் செக்ஸுங்கிறதால தான் இந்த ரீப்ரொடக்டிவ் இதை பற்றி சொல்கிறேன். அந்த மாதிரி அலையிறதெல்லாம் மனிதர்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா சமூக விலங்கு நம்ம, அக்கம் பக்கம் ம மற்றவங்க எல்லாரோடையும் இணைந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக நல்லது பண்ணிட்டு இருக்கக்கூடிய இது. சில மிருகத்தன்மை இருக்கிறப்ப தான் சில கெட்டது பண்ணுற மாதிரி பண்ணுவீங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியே உச்சமாகறப்ப தலகால் புரியாமல் ஆடுவீங்க. அதுலேயும் பதினோராம் இடத்துல உச்சமாகறப்ப பேராசையோடு செயல்படுவீங்க, எதை வேணாலும் பார்த்துக்கலான்னு. அப்புறம் பின்விளைவுகள் அதிகமாக இருக்கும். சொல்லுவாங்க இல்லையா, எந்த அளவுக்கு அது ஏற்ற இறக்கம்தான் வாழ்க்கையே. வாழ்க்கைங்கிறது பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்தது தான். வெறும் வெற்றி மட்டுமே இருக்காது, வெறும் தோல்வி மட்டுமே இருக்காது. நல்ல வெற்றிகள் வர்றப்ப ஒரு திருப்தி வர்றப்ப அப்புறம் ஒரு வெறுமை வரும். அது அடைந்த பிறகு அடுத்து என்னன்னு மனசு யோசிக்கும். இல்லாட்டி முறையற்ற வகையில் அனுபவிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையே வீணாக போயிடும், வேற மாதிரி போயிடும். அதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். அதுக்கெல்லாம் தான் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா Astro Mind therapy அன்புள்ளங்கள் சமநிலையில் இருப்பீங்க. ஏன்னா ஒன்று ஆறுக்கு அதிபதி பதினொன்றில் போய் உச்சமாகறப்ப ஓவர் ஜாக்கிரதை, எல்லா வாய்ப்புகளும் கிடைக்கும், மனதிற்கு உகந்த அத்தனை இதுவும் இருக்கும். அப்படி அழகு கவர்ச்சியில் மனசு மயங்குவீங்க. உங்கள் லெவல் தெரியாமல் பெரிய இதுலெல்லாம் ஈடுபட்டீங்க ஓவராக. இப்போ நீங்கள் ஒரு நாற்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறீங்க, ஒரு ஒரு லட்ச ரூபாக்குள்ளே சம்பாதிக்கிறீங்கன்னா ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சத்தில் வீடு வாங்கினா பரவாயில்ல. அஞ்சு கோடியில் வாங்க போகிறேன் நீங்கள் என்னக்கா என்னத்துக்கு ஆகும்? அப்படி தான் ஆடுவீங்க. அந்த வேலை போயிடுச்சு, இது அதுன்னா எப்படி கட்டுவீங்க, இப்படி சமாளிச்சிக்கலாம், அப்படி பண்ணிக்கலான்னு ஏதாவது பண்ணி மாட்டுவீங்க. இது ஒரு வீடு வாங்குறது, இல்லை வண்டி தேவையில்லாமல் அதை வாங்கிவிட்டு அது சும்மா நிற்கும், அதை மெயின்டைன் பண்ண முடியாது, அதில் உள்ள ஃபுல் ஃபீச்சர்ஸையும் நீங்கள் அனுபவிக்க முடியாதபடி இந்த எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் வாங்கி கிடக்கும் சும்மா. இதெல்லாம் யோசித்து செய்யணும்.
அதனால கடனில் மாட்டிக்க கூடாது. அப்புறம் அந்த ஆப்போசிட் செக்ஸில் நீ சில விஷயங்கள் செய்கிறப்ப பகை, விரோதம், பின்விளைவுகள் வரா வராதபடி இருக்கு. அது முறையான வகையில் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. முறையற்ற வகையில் இருக்கிறப்ப தான் வம்பு வரும், மனது பாதிக்கப்படும். கெட்ட நீச்ச வேலைகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். யாரு? ரிஷப லக்னம் அண்ட் ரிஷப ராசி அன்புள்ளங்களுக்கு. நல்ல தசாபுத்தி இருந்துருச்சுனாக்கா தப்பிச்சுக்குவீங்க, இல்லாட்டி மாட்டிக்குவீங்க. அதனால கொஞ்சம் யோசிச்சு செய்யணும். ஒரு ஒரு மனசுல தோணுனதெல்லாம் செய்யறது, தோன்றபடி பேசுறது, அதெல்லாம் தப்பு. ஏன்னா ரெண்டுல வேற செவ்வாய் இருக்கு, ஏழு பன்னிரெண்டு குடையும். பேசி மற்றவங்களை இழந்துடுறது, அவங்க மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகளை இழந்துடுறது, அப்படியே டோட்டலாக விரயம் ஆயிடுறது, பேரை கெடுத்துக்கிறதுங்கன்னு வரும். ஏன்னா உங்க லக்னத்திலேயே அந்த சுக்கிரன் உச்சமாகிறப்ப எட்டு பதினொன்னு கூடைய அந்த குரு பகவானும் வக்ரம் பெற்று போயிருக்கார். குரு பகவான் இருக்கிறதே தப்பு. திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டு பேராசையோட செயல்பட வைக்கும். ரெண்டும் பரிவர்த்தனை வேற ஆயிருக்கு. குரு வீட்டில் சுக்கிரன் இருக்கிறார், சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறார். அப்ப எதிர்பாராம டக்குன்னு ஏதாவது செஞ்சு சிக்கலை ஏற்படுத்திக்கிறது, பேராசையோட செஞ்சு பெரு நஷ்டத்தை அனுபவிக்கிறது, கெட்ட தசாபத்தின்னு அப்படி வந்துடும். ஸோ ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி பகவானும் பத்தாம் இடத்தில் ஆட்சியா இருக்கிறது ஒரு வகையில நல்லது அப்படின்னா காரியத்தை முடிச்சு கொடுத்துருவார், அதை செய்வார். ஆனா அவரே பாதகாதிபதியா இருக்கார். அந்த காரியம் முடிஞ்சதே ச பின் விளைவுகள் பாதகங்கள் வரும். அது பாதகம்னா என்னன்னா தொடர் விளைவுகளை நெகட்டிவை ஏற்படுத்துறது கடைசி வரைக்கும். அதுலேருந்து மீண்டு வரவே முடியாதபடி ரொம்ப நாட்கள் ஆக பல வருடங்கள் ஆகிறது. அப்படி ஆகிற மாதிரி மாட்டிக்குவீங்க. அண்டு ஒன்பதாம் இடத்துலையும் ஆக்சுவலாக மூணு கோள்கள், மூணாம் இடத்ததிபதி இருக்கார், சூரியன் நாலாம் இடத்ததிபதி சுகஸ்தானாதிபதி இருக்கார், அண்டு இரண்டு ஐந்து குடையவர்கள் அங்கே இருக்கிறாங்க ஒன்பதாம் இடத்துல. அதனால ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு மனசு பாதிக்கப்படும். ஐந்தாம் இடத்ததிபதி அங்கே இருக்கிறது, நாலாம் இடத்ததிபதி அங்கே இருக்கிறது, சுகத்துக்காக சந்தோஷத்திற்காக அப்படி மாட்டிக்குவீங்க. ஏதாவது முயற்சி பண்ணி ஓவராக ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஸோ வீடு வாங்குறீங்களா, உங்கள் லெவலை அரைஞ்சி அளவோடு வாங்கிக்கங்க, யோசித்து செய்யுங்க. திடீர்னு இந்த வேலை இப்படி போயிடுச்சு, இல்லை சம்பளம் குறையுது, இல்லை வேறு மாதிரி ஆகுதுன்னா என்ன பண்ணுறது, இதெல்லாம் யோசிச்சு செய்யணும். ஏன்னா இது மேட்ரு ஆஃப் ஒரு ஃபோர் மந்த்ஸ் தான் இந்த உச்சகதியில் அவர் பயணிக்கிறது. நீங்கள் பின்விளைவுகளை பல வருடங்கள் சந்திக்கிற மாதிரி ஆகிற மாதிரி டெசிஷன் எடுத்துடக்கூடாது. அப்படிதான் வாய்ப்புகள் வரும் உங்களை மாட்டி விடுற மாதிரி. ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கடனில் பகை விரோதத்தில் மாட்டிக்காமல் இருக்கணுங்கிறத சங்கல்பமாக வச்சுக்கணும். மெடிடேஷனில் பண்ணிட்டீங்கன்னா இந்த உச்ச சுக்கிரனில் முறையான வகையிலேயே நீங்கள் அப்படி ஒரு குதூகலத்தை கண்டிப்பாக அடைய முடியும். நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.